Welcome to Standards YouTube channel.
Tiruppur மாவட்டம் மடத்துக்குளத்தின் இன்றைய மக்காச்சோளம் விலை நிலவரங்களை பார்ப்போம். திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளத்தில் நடைபெற்ற சந்தையில் மக்காச்சோளம் வருகை, அதாவது அரைவல் முன் மூன்று டன். இது எல்லாமே நார்மல் வகையை சார்ந்தது. மக்காச்சோளம் ஒரு கிலோ அதிகபட்சம் இருபத்தி ரெண்டு ரூபா விலைக்கும் குறைந்தபட்சம் இருபத்தோரு விலைக்கும் விலை போயிருக்கு. இதே இது நூறு கிலோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறுலேருந்து ரெண்டாயிரத்தி இரநூறு வரைக்கும். ஒரு டன், அதாவது ஆயிரம் கிலோ பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் விலை வர்த்தகம் நடைபெற்றுள்ளது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.